மூட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலி, குதிகால் வலியால் கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த ஒரு தண்ணி இருந்தால் போதும். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். முறுக்குக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த ஓமம் தான். ஓமத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது கூடவே 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இன்னொரு முக்கியமான பொருள் கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, அளவோட தான் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் வெந்தயம் ஓமத்துக்கு 1 ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கும் ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறதுக்கும் கருஞ்சீரகம் ரொம்பவே நல்லது. இதில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் கருஞ்சீரகம் ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தவும் கருஞ்சீரகம் ரொம்பவே யூஸ் ஆகுது. இவ்வளோ நன்மையை கொடுக்கக்கூடிய கருஞ்சீரகத்தை அளவோட தான் பயன்படுத்தணும். வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தியும் அதிகமாகவே கருஞ்சீரகத்தில் இருக்குது. இந்த 3 பொருளையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு கடாயில் சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். தீஞ்சு போகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஓமத்திலையும் கருஞ்சீரகத்திலையும் அதிகமாக உஷ்ணம் இருக்குது, அதனால தான் வெந்தயம் சேர்த்துருக்குறோம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். காற்று போகாத ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். அதில் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சிருக்க பவுடர்ல இருந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். இதில் அதிக நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதிகமாக சேர்த்துக்க கூடாது. அளவு ரொம்பவே முக்கியம். டெய்லி நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு தான் தூங்க போவோம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா தீராத மூட்டு வலி, குதிகால் வலி, கை கால் வலி, முதுகு வலி, தசைப்பிடிப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா இருந்து குடிச்சிட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மருந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் யூஸ் பண்ண மருந்து தான். இப்போம்லாம் மறந்தே போயிட்டோம்.